செந்தில் பாலாஜி கனவு பலித்தால், ஒருவேளை அவர் நினைக்கிற மாதிரிலாம் பேராசைப்பட்டு இந்த ஆட்சி இன்னொரு தடவை வந்துச்சுன்னா அப்போ ஒரு மந்திரி ஆகணும்னு நினைச்சாலும் அதுவும் முடியாதுன்ட்டாங்க.
ம். ஓ
முடியாது, அது முடியாது. ஒழுங்கா வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களா இல்லை நாங்கள் ஆர்டர் போட்டோமான்னு கேட்டாங்க.
சார், அப்படின்னா 2026 திமுக மறுபடியும் ஆட்சி அமைச்சாலும் செந்தில் பாலாஜினால் அமைச்சர் ஆக முடியாது இந்த கேஸ் முடிகிற வரைக்கும்.
2026 இல்லை, அந்த வழக்கு 2036 முடிஞ்சால் கூட அது வரைக்கும் கிடையாது. அதான் தெளிவாக சொன்னாங்க. அதுதான் என்ன பண்ணாங்க, ஆர்டர்ஸை நாங்கள் பாஸ் பண்ணிட்டோமான்னு கேட்டாங்க. ஏன் பண்ணாமல் விட்டாங்கன்னா, கபில் சிபல் விஷயம் தெரிஞ்சவர் டக்குன்னு வித்ட்ரா பண்ணிட்டார்.
ம்.
மனுவை வந்து நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோன்ட்டார். வாங்காம மட்டும்தான் அதை அப்படியே எழுதியிருப்பாங்க, மனுதாரர் மீண்டும் எங்களை அப்ரோச் பண்ணியிருக்காரு அந்த கோர்ட்டை, நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம், அந்த வழக்கு இருக்கும் வரை இவரால் மந்திரியாக முடியாது அப்படின்னு போட்டுருந்தாங்க வச்சுக்கோங்க, கிளியராக வந்திருக்கும்ல.
ஆ. ஆமாம் சார்.
அதனால அந்த மாதிரி வேர்டிக்ட் மட்டும் வாங்கிக்க கூடாது, கிளாரிஃபிகேஷன் அப்படியே வேகா விட்டணும்னு வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மூக்கறுப்பு, சவுக்கடி, குட்டு, பலாரடி, இதெல்லாம் வந்து இப்படி போடுவாங்களா மற்றவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாமல் போயிடுச்சு.
ஒன்றுமே பண்ணல சார்.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து இப்போ அவர் நினைச்சாருன்னா Tamilnadu டில் எதையும் உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
ம்.
அந்த லெவலில் அவர் இருக்கார். இதை வந்து ஊடகங்களை வந்து அவங்களோட தர்மத்துக்காக இந்த விஷயத்தை வெளில சொல்லியிருக்கணும், யாரும் சொல்லலை.